சீமான் செய்ததினுடைய அடிப்படை நோக்கம் என்னவென்றால் இன்றைக்கு தமிழ் உணர்வு கொண்டவர்களை எல்லாம் தவறான எதிரியை நோக்கி திசை திருப்பி விட்டு நமக்கும் பிறமொழி பேசக்கூடிய அண்டை மொழியை சேர்ந்த மாநிலத்தை சேர்ந்த வந்து இருக்கக்கூடிய முரண்பாடுகள் தீர்க்கப்படக்கூடிய முரண்பாடுகள் தீர்க்கப்பட முடியாத முரண்பாடுகள் அல்ல ஆனால் முதன்மை முரண்பாடுகள் நாம் வளர முடியாம இருப்பதற்கு காரணம் பாரம்பரியம் அருஜாதியாக பிரித்து இருக்கிறது அது ஊரு சேரி அகரஹாரம் பிரிச்சு வச்ச காரணத்தினால் ரெண்டாயிரம் வருஷமா வளர முடியல தான் அடிப்படை பிரச்சனை அது பிரச்சனை இல்லை என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார் இந்த அரசியல் மிக மோசமான ஒரு அரசியல் இன்றைக்கு விளைவாக்குடன் இது வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பது இனப்படுகொலை பின்னணியில் நடந்தது ரொம்ப பெரிய சோகம் இரண்டாயிரத்தி ஒன்பதுல அன்றைக்கு இந்த தந்தை பெரியார் திராவிட கழகம் பெரியார் திராவிட கழகம் டெல்லி அரசுக்கு எதிராக காங்கிரஸ் அன்றைய காங்கிரஸ் அரசுக்கு எதிராக கடுமையாக போராட்டத்தை நடத்தி கொண்டிருந்தார்கள் இடப்படுகொலை நடக்கும் என்று யாரும் எதிர்பார்க்கவில்லை ஆனா இடப்படுகொலை நடத்த முடிந்தது எல்லாருக்கும் கோபம் வருது விடுதலை புலிகள் அழிக்கப்பட்டது மிகப்பெரிய கோபம் ஏமாற்றம் இருக்கு அன்றைக்கு இலங்கை அரசுக்கு அனைத்து உதவிகளும் செய்தது இந்திய அரசு அப்ப இதன் மீதான கோபம் வருது அந்த சமயத்துல பெரியார் தான் சீமானையெல்லாம் வைத்து ஒரு நாம் தமிழர் என்கின்ற ஒன்றை உருவாக்க வேண்டும் என்று திட்டம் வகுத்தாங்க இயக்குனர் மணிவண்ணன் வீட்டிலே கூட்டம் நடந்தது அந்த கூட்டத்துக்கு நானும் போயிருக்கின்றேன் தொடர் குளத்தூர் மணி அவர்கள் சொன்னார்கள் ஆகவே நீங்கள் வர வேண்டும் என்று ராஜீவ்காந்தி என்னை அழைத்து சென்ற அப்பொழுதே சொன்னேன் ஒரு கொள்கை திட்டத்தை முன்வைத்து அதன் மீதான அமைப்பை கட்டுங்கள் ஆனால் அன்றைக்கு என்ன சொன்னார்கள் என்றால் திமுகவை நம்பினோம் ஆனால் திமுக நமக்கு துரோகம் விளைத்து விட்டது ஆக திமுக மாற்றமாக ஒரு தேர்தல் கட்சி வேண்டும் என்று சொன்னார்கள்

அப்ப என்ன ஆகுதுன்னா திமுக வந்த ஆட்சி சமயத்துல ஈழப்படுகொலை நடத்தணும் எல்லாருக்கும் கோபம் வருகிறது இனிமேல் திமுக நம்பி ஒரு பிரயோஜனமும் இல்லை நமக்கு என்று ஒரு கட்சி உருவாக்க வேண்டும் என்று எல்லாரும் கூடி பேசுகின்றார்கள் அந்த சமயத்துல நமக்கு என்று ஒரு கட்சி உருவாக்கும் இதுல அன்றைக்கு இயக்குனர் மணிவண்ணன் தொடர் குளத்தூர் மணி ஜெகத் கஸ்பர் உள்ளிட்ட பலர் அது பங்கெடுத்தார் ஒரு பேச்சாளர் மேடை பேச்சாளர் கட்சி கட்ட முடியாதுங்க ஒரு இயக்கத்தை வந்தா கட்சி கட்ட முடியும் ஒரு இயக்கத்தை சார்ந்தவனால் மட்டும்தான் ஒரு இடத்துல காவல்துறையை எதிர்த்து நின்று போராடி ஒரு அரசை எதிர்த்து நின்று போராடி ஒரு பொதுக்கூட்டத்தை நடத்த முடியும் இயக்கத்தை கட்ட முடியும் போராட முடியும் அன்றைக்கு இயக்கங்களாக இருக்கக்கூடிய பெரியார் இயக்கங்கள் எல்லாம் பின்தளத்துல நாம் போராட்ட சக்தியாக இருப்போம் தேர்தல் காலத்துக்கு நமக்கு என்று ஒரு அமைப்பு உருவாக்கி கொள்வோம் என்று உருவாக்கினார் அன்றைக்கு அந்த கூட்டமைப்புல யாரெல்லாம் வந்தார்கள் என்றால் அன்றைக்கு பெரியாரிய இயக்கங்களில் இருந்து வந்தவர்கள் தமிழ் தேசிய இயக்கங்கள் தனித்தமிழ்நாடு விடுதலைக்காக போராடியவர்கள் தமிழ்நாடு விடுதலை புடையைச் சார்ந்தவர்கள் தமிழ்நாடு மீட்சி படையை சார்ந்தவர்கள் விடுதலை புலிகளோடு சேர்ந்து இயங்கியவர்கள் எல்லாரும் சேர்ந்துதான் என்ன நடந்தது என்றால் அன்றைக்கு ஈழ ஆதரவு போராட்டமாக இலங்கை அரசுக்கு எதிராக இலங்கை தூதருக்கு எதிராக அல்லது இலங்கை ஆதரி குடிகளுக்கு எதிராக பெரியார் திராவிடங்களும் போராட்டத்தை நடத்தும் அந்த போராட்டத்தோடு நாம் தமிழர் சேர்ந்த கட்சியை சேர்ந்தவர்கள் கொடியேற்றிட்டு வருவாங்க போராடி கைதாவது பெரியாரிய தோழர்களாக இருப்பார்கள் பெரியார் திக்க தோழர்களாக இருப்பார்கள் பேட்டி கொடுப்பது நாம் தமிழராக இதுதான் நடந்தது இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் இரண்டாயிரத்தி பத்து செப்டம்பர் பதினேழு அந்த பெரியாரினுடைய பிறந்தநாள் என்று எம்ஜிஆர் நகரிலே மிகப்பெரிய கூட்டம் முதல் கூட்டத்தை ஒரு மாபெரும் எழுச்சி கூட்டத்தை பெரியார் திராவிட கழகம் சீமானை வைத்து நாம் தமிழரை வைத்து கூட்டத்தை நடத்தியது உண்மையில திமுக அரசு சீமானை அல்லது நாம் தமிழர் என்கின்ற ஒரு கட்சி உருவாவதை தடுப்பதற்காக அடக்குமுறை ஏவுகின்ற சமயத்தில் அதை எதிர்த்து நின்று வீதியிலே போராடியவர்கள் பெரியார் இயக்கத்தொடர்கள் திராவிட இயக்கத்தோடர்கள் சீமானோட சொந்த கரங்கிடைய சீமானோட சொந்தக்காரங்க அன்றைக்கு அரசு கொடூரமாக காங்கிரஸ் திமுக நின்ற பொழுது அதை எதிர்த்து நின்று போராடி ஒவ்வொரு மாவட்டத்திலும் இதற்கான கட்சியை கட்டுவதற்காக கூட்டத்தை நடத்தியவர்கள் வழக்கு இருக்கிற ஒடுக்கு இனமாறு அவர் தான் வைத்திருந்த சொத்துக்களை வித்து மிகப்பெரிய கூட்டத்தை இரண்டாயிரத்தி பதினொன்று நடத்தார் கோயம்புத்தூர் எங்கிருந்து வந்தார் அவர் எங்கிருந்து வந்தார் அவர் ஒன்பதுல திமுக கோவை மாவட்ட மாணவரணி பொறுப்பாளராக இருந்தவர் அப்படியே நீங்க இருந்திருந்தார் என்றால் அமைச்சராக இருந்திருந்தார் அப்ப அன்றைக்கு நாம் தமிழர் என்கின்ற கட்சியை உருவாக்கிய பொழுது அதுல இது போன்ற திராவிட இயக்க பின்னணியில இருந்து வந்தவர்கள் அவர்கள் திமுகவிற்கு நிகராக இன்னொன்றை உருவாக்க வேண்டும் தமிழ் தமிழர் சிந்தனையின் அடிப்படையில் நேர்மையை இயங்குகின்ற டெல்லியை சார்ந்திருக்காத கட்சி உருவாக்க வேண்டும் என்று வந்து நின்றார்கள் சீமான மறுப்பு சொல்லிட்டு பார்ப்போம் ஆதாரத்தோடு நான் இதுக்குள்ள தயாராக இருக்கின்றேன் அப்ப இவர்கள் எல்லாம் வந்து நான் என்ன பிரச்சனை ஆகுதுன்னா அன்பான சர்வாதிகாரம் பண்ண முடியாது ஏன்னா இவங்க எல்லாம் கேள்வி கேட்பாங்க இஷ்டத்துக்கு போய் பேச முடியாது தோழர் இளமாறன் போன்றவர்கள் தோழர் சுந்தரமூர்த்தி போன்றவர்கள் இப்படி இன்னும் சொல்ல தோழர் புதுக்கோட்டை முத்துக்குமார் காரைக்குடி மைகள் காரைக்குடி மைகள் ஈழத்தினுடைய விடுதலை விடுதலை புலிகளோடு நேரடியாக இருந்து அவர்களுக்கான எல்லா உதவியும் செய்தவர் புதுக்கோட்டை முத்துக்குமாரை உங்களுக்கு சொல்ல வேண்டியதில்லை அவரை சிறை வைத்த காரணத்திற்காக தான் வீரப்பன் ராஜ்குமாரை கடத்திய கதையை தான் நடந்தது இப்படிப்பட்டவர்கள் கட்சி நடத்துகின்ற கட்சியோடு இருக்கின்ற எலுமிச்சை வச்ச படம் அல்லது தேர்தல் கட்சி கதையெல்லாம் சொல்ல முடியாது சினிமா கதைய சொல்ல முடியாது நான் தேசிய தலைவர் உருண்டு உருண்டு நான் வந்து சாப்பாடு சாப்பிட்டேன் கதையை சொல்ல முடியாது ஏனென்றால் தேசிய தலைவரோடும் விருதுநகரோடு நேரடியாக இருந்து களத்தில் நின்று அதற்கு எல்லா வேலையும் செய்து வழக்கு வாங்கி சிறைக்கு சென்றவர் இவர்கள் இவங்க எல்லாம் இவங்களை எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு எப்படி அவர் சினிமா கதையை சொல்ல முடியும் அதனால் என்ன பண்ணார் என்றால் இவர்களை எல்லாம் வெளியில் அனுப்புவதற்கு அப்புறப்படுத்துவதற்கான வேலை பற்றி முன்வைத்தார் அதில் ஒன்றுதான் திராவிட எதிர்ப்பு என்று ஒன்றாக இந்த திராவிட எதிர்ப்பு என்ற ஒன்று அறிக்கையை வெளியிட்ட உடனே நேர்மையான பெரியாரிஸ்டுகள் நாம் தமிழர் கட்சி விட்டு வெளியேறிட்டார்கள் வேற ஒன்றும் கிடையாது அவருக்கு அங்கே ஆதிக்கம் செலுத்த அவர் சொல்றதா அவர் சொல்ற கதையை தான் அங்கே எடுபட வேண்டும் இரண்டாவது பெரியாரிஸ்டுகள் இந்திய அரசுக்கு எதிரான போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கார்கள் இந்திய அரசு குற்றவாளியாக்கி கொண்டிருக்கார்கள் இந்திய அரசு அதிகாரிகள் சர்வதேச விசாரணைக்கு வரணும்னு அவங்க போராட்டம் நடத்துகின்ற அந்த காலகட்டத்திற்குள் அதையெல்லாம் மடைமாற்றி விட்டு இங்க தெலுங்கர்கள் தான் எல்லா பிரச்சனையும் சொல்லுவதற்கான வேலையை செய்தால் இந்தியாவின் மீதான அழுத்தம் விடும் இந்தியாவின் மீதான அழுத்தம் விடும் அப்ப ரெண்டாயிரத்தி எட்டு ரெண்டாயிரத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி பத்து மூன்று வருடத்தில் இந்திய அரசுக்கு எதிரான போராட்டத்தை கேள்வி எழுப்பிக் கொண்டிருந்த தமிழ்நாட்டு இளைஞர்களை இரண்டாயிரத்தி பதினொன்றுல தெலுங்கர்கள் தான் பிரச்சனை என்று தெளிவாக மடைமாற்றியவர் சீமா நீங்க அவர் கட்சியில் இருக்கிறவங்க எல்லாம் வந்து ஐயா வைகோ ரொம்ப இழிவாக பேசுறதெல்லாம் நீங்க பார்த்துருப்பீங்க எழுதலாம் பார்த்துருப்பீங்க ஆனால் ஒன்றை சொல்றேன் ரெண்டாயிரத்தி பதினொன்று தேர்தல் அன்றைக்கு சட்டமன்ற தேர்தலின் பொழுது இவர் அதிமுகவிற்காக பிரச்சாரம் செய்ய வேண்டும் என்று முடிவெடுக்கிறார் அதை புதுக்கோட்டை முத்துக்குமார் மைக்கேல் உள்ளிட்டவர்கள் தோழர் இளமாறன் போன்றவர்கள் எல்லாம் கடுமையாக எதிர்க்கிறார்கள் அந்த சமயத்தில் அவர் அதிமுகவோட நெரு நெருங்குவதற்கு அவருக்கு வழி இல்லை தொடர்பு இல்லை அந்த சமயத்துல அதிமுகவோட கூட்டணியில இருந்து ஐயா வைகோவை சென்று பார்த்து ஐயா வைகோவை வைகோ தான் அதிமுகவிற்கான பிரச்சார மேடை பிரச்சாராக மாறியவர் சீமான இல்ல சொல்ல சொல்லு பார்ப்போம் போட்டோவே இருக்கு இதான் ரெண்டாயிரத்தி பதினொன்று இது நடந்த உடனே அன்றைக்கு புதுக்கோட்டை முத்துக்குமார் என்னத்துல போன் பண்ணி பேசுறாரு

இவங்கிட்ட உத்தமா வேலைக்காக சொல்லிதான் நாங்கள் மேற்பதால் இயக்கத்தை ஆரம்பித்தோம் நாங்கள் அன்றைக்கு யோசித்துதான் இது எங்க போய் திக்கும் நல்லா தெரியும் எங்க போய் நிக்க நல்லா தெரியும் அதனால்தான் மேற்பதாளி இயக்கம் இரண்டாயிரத்தி ஒன்பது ஆகஸ்ட்ல ஆரம்பிக்கப்பட்டது அன்றைக்கு இந்த அர்த்தத்தில் அந்த அரசியலை கொண்டு போய் சேர்த்தார் அப்ப என்ன ஆச்சுன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அவர் அதிமுகவின் அனுசரை கிடைத்து விட்டது ரொம்ப மகிழ்ச்சி ஆயிடுச்சு அதிமுக பொறுத்த வரைக்கும் என்னன்னா அன்று ஈழ எதிர ஈழத்தினுடைய ஆதரவு அலை வலுவாக இருக்கிறது திமுக எதிர்ப்பு அலை வலுவாக இருக்கிறது அதனால அதை பயன்படுத்தி கொள்வதற்கு அவர்கள் ஐயா வைகோவை விட சீமானை பயன்படுத்தி கொண்டால் சீட்டு கேட்க மாட்டார் அவ்வளவுதான் விஷயம் வேற ஒண்ணும் கிடையாது இதுதான் நடந்தது அப்ப என்ன பண்ணிட்டார் என்றால் இவர் வந்து நேரடியாக தானே அதிமுகவினுடைய பிரதான பிரச்சாரகராக மாறிவிட்டார் இதுக்கப்புறம் அவர் திராவிட எதிர்ப்பு சேர்ந்து பேசினால் உண்மையான பிரியாசி வெளியே போய் விடுவார்கள் கட்சி கைக்குள் வந்துவிடும் வேற ஒன்றும் கிடையாது இங்க திராவிடத்துக்கு எதிர்ப்பு திராவிடத்துக்கு எதிர்ப்பு பேசினார என்னைக்காவது ஜெயலலிதா மேல எதிர்த்து நீ கண்டர் தானே சண்டை போட்டிருக்காரா போட்டிருக்காரா கேட்க வேண்டியதான் அங்க போய் அங்க போய் கேட்க வேண்டியதானே இங்க எல்லாம் தெலுங்கு சொல்றது தமிழர் இல்லைன்னு சொல்றது எல்லாத்தையும் முத்திர குத்திட்டு இருந்தீங்களே ஜெயலலிதா ஆட்சிக்கு வந்த போது ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினாறு காலத்தில் நான் தமிழர் யாராவது மேடையில் ஏறி நீ செட்ட போட்டுக்கீங்களா இல்லை அப்ப இங்க இந்த திராவிட எதிர்ப்பு என்பது கட்சிக்குள்ளாக இருந்த நேர்மையானவர்களை வெளியேற்றுவது நேர்மையான வெளியேற்றி விட்டால் கட்சி தலைவர் இன்னைக்கு அதனால அன்பான சதிவாரு அன்பான சதிவாரு பல கணக்கில் பேசிக் கொண்டிருக்கிறார் எங்களுக்கு இருக்க வருத்தம் என்னவென்றால் அன்றைக்கு இவரை எல்லாம் கட்சி கட்ட வேண்டும் என்று சொன்ன பெரியாரிய தலைவர்கள் அன்றைக்கு அம்பலப்படுத்தி இருந்தாங்க இந்த பிரச்சனை கிடையாது அன்றைக்கு கட்சியே இருந்திருக்கு எல்லா பெரியார் எஸ்டிகளும் வெளியில் வந்திருந்தா கட்சி இருந்திருக்க அல்லது கட்சி தலைமையை மாற்றிக்கிட்டு இருக்க முடியும் அதை செய்யவில்லை அதில் விமர்சனமாக சொல்லு பத்து வருஷம் கழிச்சு அவருக்கு அம்பலப்படுத்தி என்ன இருப்பது அப்ப என்ன ஆனது என்றால் இரண்டாயிரத்தி ஒன்பதில் ஈழ இனப்படுகொலைக்காக இந்திய அரசை நோக்கி கேள்வி கேட்டவர்களை எல்லாம் மடை மாற்றி தெலுங்கு எதிர்ப்பு என்று கொண்டு வந்து நிறுத்திவிட்டார் அது ஒன்றுதான் இருக்கிறது இதுக்கு அடிப்படை ஆதாரமா ஒரு மாப்போசி எடுக்கிறார்கள் அருகே குணாவிட அருகே குணாவிட புத்தகம் மாப்போசி எடுக்கப்பட்ட தகவல் கொள்கை அடிப்படையில் வைக்கப்பட்டிருக்கிறது நீங்க மாப்போசியினுடைய தகவல்கள் அடிப்படை ஆதாரமற்றதாக இருக்கிறது ஒன்றே ஒன்றுதாங்க பார்ப்பனியத்திற்கு சுரண்டல் செய்வதற்கு ஒரு கொள்கை திட்டம் இருக்கிறது சனாதனம் என்கின்ற கொள்கை திட்டம் இருக்கிறது தெலுங்கர்களுக்கு எதிராக வைக்கிறீங்கன்னா அங்க என்ன கொள்கை திட்டத்தை வைப்பீங்க என்ன கோட்பாடு இருக்கிறது இங்கே சனாதனம் கோட்பாடு கோட்பாடு இருக்கிறது ஆதிக்கத்தை எதிர்ப்பது என்பது வேறு ஆனால் கோட்பாடு ரீதியாக உங்களை இழிவானவராக நடத்தக்கூடிய இந்து மதத்தில் இரண்டாயிரம் ஆண்டுகளாக சிதைக்கப்பட்ட மக்கள் அவர்கள் அந்த அடிமைத்தரத்திலிருந்து மேலெழுவதுதான் பிரதான சண்டை அந்த சண்டையை திராவிடம் மட்டும்தான் நடத்தியது அதனால திராவிடம் தேவைப்படுது ஆரியத்தினுடைய ஆதிக்கத்திலிருந்து மீட்டெடுக்கக்கூடிய பணியை திராவிடம் செய்கிறது இவ்வாறாக ஆரியத்தின் பிடியில் இருந்த தமிழினம் மீட்கப்படக்கூடிய போராட்டத்திலே ஆரியத்தையும் இணைத்துக் கொண்டு தனித்தமிழ் இயக்கம் வருகிறது சமஸ்கிருதத்தினுடைய ஆதிக்கத்திலிருந்து தமிழை மீட்டெடுக்கக்கூடிய அந்த போராட்டம் அந்த தனித்தமிழ் இயக்கத்தை இணைத்துக் கொண்டு வர்க்க போராட்டத்தை முன்னெடுத்த தமிழரசன் அவர்கள் முன்னெடுத்த அந்த அரசியல் நினைப்பதுதான் தமிழ் தேசியம் இதுல ஏதாவது ஒண்ணு பேசிட்டு இருந்தா தமிழ் தேசிக்கிறார் தமிழ் மொழியை மட்டுமே பேச போட்டிருந்தால் இங்க ஏழை எளிய பிரச்சனை தீர்ந்து விடுவதில்லை பார்ப்புடையை ஒழிந்து விடுவதில்லை வர்க்க அரசியல் மட்டுமே பேசி போட்டிருந்தால் பார்ப்புடையத்தை என்ன செய்வது இந்திய அரசியல் என்ன செய்வது இந்தி மேலாதிக்கத்தை என்ன செய்வது அப்ப இது எல்லாத்தையும் ஒன்றிணைத்த ஒன்றுதான் தமிழ் தேசியம் அப்படிப்பட்ட தமிழ் தேசியத்தில் நீங்க திராவிடத்தை பிடிக்கிட்டீங்கன்னா அங்கே ஆரியத்தை ஒட்ட வைத்துக் கொண்டு ஆரிய தேசியமாக மாறிக்கொள்ளக்கூடியதுதான் இங்க நடக்கும் ஆகவே திராவிடத்தை மறுத்த தமிழ் தேசியம் என்பது அது ஆரியத்துக்கு சார்பானதாக இருக்கும் தமிழ் தேசியத்தை மறுத்த திராமணம் என்பதும் ஆரியத்தினுடைய சார்பாகத்தான் போய் நிற்கமே உடைய வேறொன்றாக இருக்க இது ஏன் சொல்லுகிறேன் என்றால் தமிழ் தேசியம் என்பது சுயநலமை உரிமையை பற்றி பேசுவது அந்த சுயநிலை உரிமையை பற்றி பற்றி மிக தெளிவாக தந்தை பெரியார் அவர்கள் பேசியிருக்கிறார் அந்த சுயநிலை உரிமையை மறுத்துவிட்டு இந்திய அரசாங்கத்தோடு கைகோர்த்து கொண்டு இந்தியாவோட கொள்கையை ஏற்றுக்கொண்டு இங்கே திரிப்பதை எல்லாம் கைகட்டி வேடிக்கை பார்த்தால் அதுவும் ஆரியத்தோடு கைகலப்பதாகத்தான் இருக்கும் பிரதான எதிரியாக இருப்பது ஆரியம் இந்தியம் இந்து மதம் பார்ப்பனியம் சனாதனம் இதுதான் இந்த முரண்பாடோடு இவர்கள் எல்லாரும் இந்த கும்பல் யாரோடு சேர்ந்திருக்கிறார் ஏகாதிபத்தியத்தோடு முதலாளிகளோடு சேர்ந்திருக்கிறார் இந்த முதலாளிகளும் இந்த பார்ப்பனைய சக்திகளும் சேர்ந்து இருப்பதை சேர்ந்து எதிர்த்தால் தான் நீங்கள் வெல்ல முடியும் இது ஏதேனும் ஒன்றை மட்டும் நான் பார்ப்பனியத்தை மட்டுமே எதிர்ப்பேன் என்று சொல்லிவிட்டு முதலாளியத்தை கைவிட்டால் இன்றைக்கு திமுக செல்வதை போல முதலாளித்துவத்தோடு கைகோர்த்து அப்படியே ஆரியத்தோடு கைகோர்ப்பார்கள் அல்லது நான் இங்கே பார்ப்பனை எதிர்ப்பை கைவிட்டேன் என்றால் இங்கே பார்ப்பனையத்தோடு கையெழுத்து கொண்டு ஆரியத்தோடு போய் இருப்பாரு இப்படிதான் நடக்கும் எப்படி போனாலும் அங்கதான் வழி நிற்கும் அப்ப இது ரெண்டையுமே நீங்கள் பார்த்து புரிந்து எதிர்கொண்டால் மட்டும்தான் திராவிடம் தமிழ் தேசியம் என்கின்ற இரண்டையும் சரியா இருக்கும் இது ரெண்டு ரெண்டு தனியா ரோட்டுக்கு தவிர நிற்கிறதா ரோட்டுக்கு அந்த பக்கம் நிற்கிறதா இல்ல இன்னும் ரோட்டுக்கே வரல சார் ரோட்டுக்கே வரல ரோட்டுக்கு அந்த பக்கம் இல்லை இந்த

ஒரு தமிழ்நாட்டினுடைய தமிழ் தேசியத்தினுடைய பிரதான சிக்கல் ஆனால் இன்றைக்கு தமிழ் தேசியத்தினோட சிக்கல் ஆரியம் என்பதை விட தமிழ் தேசியம் என்று சொல்லிக் கொண்டு வந்து நிற்கக்கூடிய போலிகள் தான் முதன்மை எதிரி என்பதை நான் புரிந்து கொண்டு தேசியம் என்பதை உள்வாங்கி அந்த இடத்துல திராவிடத்தோட முக்கியத்துவத்தை குறித்து கொண்டு முன்னகர வேண்டும் ஆகவே திராவிடம் தமிழ் தேசியம் தமிழகத்தினுடைய வளர்ச்சிக்கு ஒரு படிக்கட்டுகளாகத்தான் இருக்கிறதே கூடிய எதிர்நிலைகள் இல்லை என்பதை சொல்லி முடிக்கின்ற நன்றி வணக்கம்